அந்த லூஸ் இன்ஸ்பெக்டர் இங்கேயா இருக்காரு?
சார், இவனுக்கு தெரியுதா?
ஏன் தெரியாது? இந்த சாராய கடை தகராறுல கத்தி குத்துப்பட்டு செத்தானே கந்தன். அப்படி செத்த கந்தன் நீதானே?
இவர் இன்னும் குணமா இல்லையா? ஏங்க இங்க புகார் புத்தகம் இருக்குதா?
இருக்கு. எதுக்கு?
உங்களை பத்தி மேல இடத்துக்கு எழுதி உங்களை தூக்கிடலான்னு பாக்குறேன்.
என்னை தூக்க சதி. Constable, note the point, note the point.
எழுதியே இழைச்சு போயிட்டேன்.
Note it.
Shut up your mouth. Sir, இவனுக்கு தெரியலையா? ஏற்கனவே நெக்லஸ் வழக்குல ஒரு தடவை வந்திருக்கான் சார். இப்ப பிக் பாக்கெட் அடிச்சான், அதனால இவனுக்கு இழுத்துக்கிட்டு வந்தேன்.
ஏப்பா டீசெண்டா இருக்கிற, ஏன் இப்படி அலைகிற? உனக்கு எந்த ஊர், எந்த நாடு?
என்னை பார்த்தா எந்த நாடு என்று கேட்டீர்கள்? வந்தாரை வாழ வைக்கும் தமிழகமே, நீ சொந்த நாட்டை சுரண்ட ஆரம்பித்தது எப்பொழுது, எப்போது, எப்போது நைனா?
Stop it! You touch me. Three not two. இவன் உள்ளது இல்லையா?
டூ not three. இவன் உள்ள தள்ளு.
One not three. உள்ள போடு. வாயா. ஒரு நிமிஷம், இந்தாங்க உங்க பர்ஸ். யோ, உள்ள தள்ள குறைஞ்ச புடுவ. அதே மூக்கு, அதே தும்மல், அதே நைனா.
மகனே,
அப்பா, அப்பா, மகனே, மகனே.
மகனே, என்னது மாறி மாறி அணைச்சுக்கிட்டதுல உறவு மாறி போச்சு. ஆமா, நீ எப்படி இங்கே?
அத்தை வீடு, நீ எப்படி இங்க வந்த?
அது ஒரு கண்ணீர் கதை, அப்புறமா சொல்றேன். நீ எப்படி இங்க வந்த?
என் சோக கதைய கேளு தந்தை குலமே.
ஆக சந்தர்ப்பம் சூழ்நிலையினால அப்பன் கொலகாரன் ஆயிட்டான், மகன் திருடன் ஆயிட்டான்.
நைனா
ஏண்டா அறிவு கெட்டவனே, உனக்கு கொஞ்சமாவது மேனர்ஸ் இருக்கா? அப்ப எதிரில் பீடி குடிக்கிற கொண்டாட அப்படி.
வலிச்சுக்க.
இது என்ன மங்களூர் கணேஷா இல்ல தாப்பி சொக்கலாலா?
பிச்சு
செல்வநாதா,
பிச்சு, உன் இஷ்டப்படியே சாந்தியோட கல்யாணத்துக்கு பத்திரிகை எல்லாம் அடிச்சுட்டு வந்துட்டேன். உனக்கு கொடுக்கறதுக்கு கேரா போலீஸ் ஸ்டேஷன் போட வேண்டியதா போச்சு.
பத்திரிகையாவது புடலங்காயாவது.
என்னடா புடலங்கா பூசணிக்கான்னு பேசுற?
ஒரு எச்சரிக்கை, இவ்வளவு நாளா யார நீ மருமகன் நினைச்சுக்கிட்டு இருந்தியோ அவன் ஒரு திருட்டு பையன்.
திருட்டு பயலா? அப்போ ஓமகன்
ஜெயிலுக்குள்ளே இருக்கிறான் எனக்கு துணையா. இதோ இவன் தான் என் மகன் டாக்டர் மகேஷ்.
உண்மையாவா?
ஆ, என்ன நடந்ததுன்னு விழாவாரியா சொல்றேன், கவனமா கேட்டுக்க.
என்ன மாமா பெட்டியெல்லாம் வச்சுட்டு இருட்டுல உட்கார்ந்துருக்கீங்க? வெளியூர் போக போறீங்களா?
உன்னை வெளியில அனுப்ப போறோம்.
வெளியிலையா? எதுக்கு மாமா?
ம், மாமான்னா பல்ல உடைச்சிருவேன். இனிமேல் ஒரு திருட்டு பயல இந்த வீட்டுல வச்சுக்க முடியாது.
திருடனா நானா? என்ன மாமா வளர்றீங்க?
டேய், நடிச்சது போதும், எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ உபயோகப்படுத்தின பொட்டியில இருந்து ஜட்டி வரைக்கும் எடுத்து வச்சிருக்குது, எடுத்துக்கிட்டு ஓடு.
மாமா
டேய், என்னடா மாமா மாமா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன், ஜாக்கிரதை.
டேய், என் விஷயத்தை தலையிட்ட உன் டங்குவார் அருந்து போயிரும், ஜாக்கிரதை.
போடா
போடா.
நீங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி வள வள வளன்னு பேசுறீங்க? வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசி பழகுங்க. மரியாதைங்கிறது.
டேய், இவ பேசுறத கூட நான் பொறுத்துக்குவேன். ஆனா இனிமே நீ இந்த வீட்டுல இருக்கிறத நான் பொறுத்துக்க மாட்டேன். வெளியில போ.
மாமா, நான் சொல்றத கேளுங்க.
மச்சான் மச்சான்
மச்சி,
சாந்தி சாந்தி, அவன் உடம்புல உன் கை பட்டுச்சு தொலைச்சு முடுவேன். தொலைச்சாமா அது படலாம்.
என் கை அவர் உடம்புல படக்கூடாது. அத்தா, என்ன அள்ளி அணைச்சுக்குங்க.
அடிக்கிறேன் சொல்றேன் கண்ணே.
ஆசையா நாலு வார்த்தை சொல்லுங்க.
கண்ணையா? கண்ணு மூலிய தோண்டி போடுவேன் படவா. பெத்த அப்ப முன்னால அள்ளிக்கிறேன் கிள்ளிக்கிறேன் நான் சொல்றேன். டேய், மரியாதை உள்ள போ. சாந்தி, நீ வெளியில போ.
மாமா, ஸ்டோரி நாலேஜ் தெரியாம பொண்ண வெளியே போக சொல்றியே.
ஐயோ சாந்தி, நீ உள்ள போ, நீ போடா வெளியே.
அப்பா, கள்ளனானாலும் கணவன், குள்ளனானாலும் புருஷன், நீங்க என்ன சொன்னாலும் சரி, என்னால இவரை மறக்கவே முடியாது. நான் என் மனசை இவருக்கே பறி கொடுத்துட்டேன்.
மனச பறி கொடுத்துட்டியா? பல பேர் இவங்கிட்ட பரிச பறி கொடுத்திருக்கிறாங்க, அது உனக்கு தெரியுமா?
மாமா, ஏன் பேசி டயத்தை வேஸ்ட் பண்ற? ஏக்கா, சாந்தி உள்ள எடுத்துட்டு போ. இந்த பயல கழுத்தை புடிச்சு நான் வெளியே தள்ளுறேன்.
அதுதான் கரெக்ட். கௌரி, எல்லா அப்பா அம்மாக்கள் இந்த மாதிரி நேரத்துல என்ன செய்வாங்களோ அதையே நீயும் செய். சாந்திய ரூம்ல போட்டு பூட்டு.
சரி, என்னது?
ரூம்ல போட்டு பூட்டு.
வா வா மச்சான்.
சாந்தி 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 சாந்தி.
என்னங்க?
ஏண்டி கத்துற?
வாங்கங்க. இதெல்லாம் உங்க வேலையா?
எது?
இந்த அதுதான்.
என்னது டென்ட்? யாராவது சர்க்கஸ்காரனுக்கு வாடகைக்கு விட்டியா?
விளையாடுறீங்களா? நான் உங்களை கேட்டா நீங்க என்ன கேளுங்க. என்னங்க மச்சக்கால?
ஹலோ மாமா, அதே குட் மார்னிங்.
ஏன் இப்படி வளவளன்னு குட் மார்னிங் சொல்ற? வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசு. குட்னா என்ன, மார்னிங்னா என்ன?
சும்மா இருக்க போறியா இல்லையா? தூக்கி கீழே போட்டுருவேன்.
தூக்கி போடுவீங்க.
சாந்தி, பாழா போன படம் நம்மள பிரிச்சிருச்சு சாந்தி, பிரிச்சிருச்சு. நீ ஏசி வீட்டுல, நான் இந்த தூசி டென்ட்ல. நீ பாலை குடி, நான் கூழ குடிக்கிறேன். உன்னை இங்கிருந்தபடியே பார்த்துக்கிட்டு வாழ்றேன் சாந்தி.
அத்தா, டென்ட் அத்தா, உங்களோட சேர்ந்து நானும் டென்ட்டுக்கே வந்துடுறேன். கூழோ கஞ்சியோ எதுவா இருந்தாலும் நம்ம ஒண்ணா குடிக்கலாம்.
கூழையும் கஞ்சி நம்ம வீட்டுல குடிக்கப்படாதா? உள்ளவா?
நான் போக முடியாது.
போக முடியாதா? இவனை எடுத்துக்கிட்டு உள்ளவா?
என்னங்க
எடுத்துக்கிட்டு போங்க.
டென்டாவது நண்டாவது.
ஏய் டென்ட் தான் மச்சக்கால, என் வீட்டுக்குள்ளே வந்து டென்ட்ட போட்டு கலாட்டா பண்றியா? ஏறிடா, இதுக்கு ஒரு வழி பண்றேன்.
இத பார், சொல்றத கவனமா கேட்டுக்க. காரியத்தை கச்சிதமா முடிச்சிடணும்.
கொடுத்து பார், க்ளோஸ் பண்ணி காமிக்கிறேன்.
சங்கர், யார க்ளோஸ் பண்ணணும்?
இவர்தான்.
இந்த ஆள் பாக்குறதுக்கு பாவமா இருக்கானப்பா, இந்த ஆளையா க்ளோஸ் பண்ணணும்?
இது எங்க மாமா, அவன் வேற ஆளு. மாமா, நான் சொல்லல, மச்சக்காளைய பயமுறுத்துறதுக்கு ஒரு ஆளை கொண்டாருன்னு. இவர்தான், பேரு துல்கானா.
இந்தாப்பா துலுக்கானா, நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளு. மச்சக்கால கொம்ப ஒடிச்சு ஒச்சக்கால ஆக்கிடு. அப்படி நீ செஞ்சிட்ட உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் நான் தர்றேன்.
காசுல எனக்கு தூசுப்பா. அதுக்கு பதிலா ஐநூறு பாட்டில் பிராண்டி, ஐநூறு பாட்டில் பட்டை வாங்கி தர்றியா?
அட நீ ஒரு சில்ற உட்காரு. அப்பா,
என்னப்பா
கடையே வச்சு கொடுத்துறேன், நீ கவலைப்படாத, காரியத்தை கச்சிதமா முடி. இன்னைக்கு ராத்திரி நீ மிரட்டுற மிரட்டல்ல அவன் மெட்ராஸை விட்டு ஓடணும்.
இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு அங்க வந்து பார் என்ன நடக்குதுன்னு.
ஏண்டா அரக்கோணம் இன்னும் வரலையே?
ட்ரெயின்ல போறதாவே ஞாபகம். அவன் பேரு துலுக்கானோ.
துலுக்கானம் இன்னும் காணுமே.
சொன்னா சொன்ன டயத்துக்கு வந்துருவான், கவலைப்படாத.
அதான்.
ரொம்ப thanks பா.
ஏய், நான் யார் தெரியுமா? மெட்ராஸ் வீடு தெரியுமா? மெட்ராஸ் வீடு கட்டுறேன் பார். டக் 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 டங்.
ம், மெட்ராஸ் வீடு தானே கட்டின, இப்ப என் வீட்டை பாரு.
ஏய், என்னடா பாத்ரூமும் கக்குசலம் வச்சு வீடு கட்டுறான், நம்ம வீட்டுல இல்லையே. ஆமா, இது என்ன வீடு?
பம்பாய் வீடு.
பம்பாய் வீடா? என்னடா நம்மகிட்டயே உத்தார் காட்டுறியா நீ? நான் யார் தெரியுமா? பிளேடு பக்கிரி பேரன், கத்தி குத்து கந்த மாவன்,
நான் யார் தெரியுமா? பிளேடு பக்கிரி பேரன், கத்தி குத்துக்கு அந்த மகன், துளுக்கானத்தோட மருமகன்டா.
துலுக்கானத்துடைய மருமகனா? நான் தான் துலுக்கானம்.
நான் மச்சக்கால.
மச்சக்கலையா? அப்ப நீ என் மருமகன்? அங்கே என் குடிசையில இருக்க யாரு?
குடிசை இல்லையா?
ஆமா, நீ எங்க எப்படி?
இவ்வளவு விஷயம் இருக்கா? ஓகே, இப்ப என்ன உனக்கு சாந்தி தானே வேணும்? அந்த செல்வநாதனை என்ன பண்றேன் பார். நீ என் தோல்ல செத்த மாதிரி படு, மூச்சு கிச்சு விட்டுறாத.
என்னங்க
பயங்கரமா தகராறு பண்ணா கீச்சிட்டேன், கீச்சு ஆல் க்ளோஸ். வேற வழியே இல்ல, குத்திட்டேன். ரொம்ப ரகசியம், பாதுகாக்கணும். கத்தி பேசக்கூடாதா? ரகசியம்னா அப்புறம் கத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றீங்களே, ரொம்ப ஜாக்கிரதை. என்ன இந்த பக்கமா நான் கொலை பண்ணது சொல்லவே மாட்டேன்.
இந்த ஊரை விட்டே அனுப்புடான்னா உலகத்தை விட்டே அனுப்பிச்சிட்டான் போல இருக்க.
ஏதானும் நமக்கு என்ன, ஆல் க்ளோஸ் ஆனா சரி. வா கைண்டிக்குவோம், சீக்கிரம் வா.
என்ன என்ன தனியா விட்டு போகாத.
இதாரண என்னது உன் தொழிலுக்கு பூச்சா கூட்டணும் வந்தியா?
புட்ஸ் இல்லம்மா, பர்ஸ்.
நான் பச்சா
பர்ஸ சுருக்கி பர்ஸ்ன்னு.
அட கஸ்மாலம்.
என்ன அப்படி பாக்குற? இவன் யார் தெரியுமா? இவன் தான் உன் ஒரிஜினல் மாப்பிள்ள மச்சக்கால.
மச்சகாலியா? அப்ப அவரு
மிச்சக்கால. அவன் யாரோ டாக்டரா, லண்டன்ல இருந்து வந்தவனா, ஆள் தெரியாம வளர்த்துருக்கோம்.
அப்ப எங்க டாவெல்லாம் போட்ட கேசா?
கவலே படாத, அவனே உனக்கு கண்ணாலம் பண்ணி வைக்கிறேன்.
அப்ப சரி.
மாமா எனக்கு
சாந்தியும் உண்டு. நாளைக்கு பார் இந்த துளுக்கான பிளானிங்க.